வணக்கங்க, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். தனுசு ராசி நேர்களே, தனுசு ராசி தனுசு லக்கணத்துக்கு ஜாக்பாட். அதாவது எப்படின்னா, துட்டு மேலே துட்டு, வருமானம், என்னென்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நடக்கும். எப்படி எப்படி இவ்வளோ குயிக்காக சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டால், தனுசு ராசி தனுசு லக்கண நண்பர்கள் மூணாம் இடத்துல வந்து ராகு பகவான் வந்திருக்கார். மூணாம் இடத்துல ராகு பகவான் வந்து முயற்சி ஸ்தானம்னு சொல்லப்படுது. அந்த ராகு பகவான் மூணாம் இடத்துல தனுசு ராசி தனுசு லக்கணத்துக்காரருக்கு வரும்போது, தனுசு ராசி தனுசு லக்கணம், ஆனால் அவர் தனுசு லக்கணாதிபதி குரு பகவான் மிதுனத்தில் ஏழாம் இடத்துலேருந்து லக்கணத்தவே பார்க்குறார். ஆனால் குரு பகவான் எப்படின்னா மூணாம் இடத்துல இருக்கார், கும்பத்தில் இருக்கார். கும்பம்னாலே மேற்கு பார்த்த வீடு, வெற்றி வெற்றி வெற்றி. அப்போ தனுசு ராசி தனுசு லக்கணத்துக்காரங்களுக்கு குரு பகவான், அப்போ குரு பகவான் உங்களை வந்து ராசியை பார்க்குறார். ராசிக்கு 11ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார். பாருங்களே, ராசியை பார்க்குறார், ராசிக்கு 11ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார். கோடி நன்மை, பணம் கொட்ட போகுது, நீங்கள் வெற்றி அடைய போகிறீங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக. தனுசு ராசிக்காரங்க தனுசு லக்கணத்துக்காரங்க இது வரைக்கும் படாத கஷ்டங்க. நீங்கள் என்னென்னதுக்கோ கஷ்டப்பட்டீங்க. ஏழரை வந்துச்சு, அது முடிஞ்சது. சனி மூணாம் இடத்துல இருந்தார். சனி பகவான் வந்து எதுலேயுமே முயற்சி எடுத்து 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 தோல்விங்க. நீங்கள் தனுசு ராசி தனுசு லக்கணத்துக்காரங்க முயற்சி எடுத்து எடுத்து தோத்துட்டீங்க. எத்தனை தடவைங்க கீழே விழுகிறது மேலே எந்திரிக்கிறது, கீழே விழுகிறது மேலே எந்திரிக்கிறது, ஜெயிச்ச பாடே இல்லையே, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படி தான் நீங்கள் நினச்சிருந்தீங்க. தனுசு ராசிக்காரங்க தனுசு லக்கணத்துக்காரங்க யாராக இருந்தாலும் ஜெயிக்கணும், ஜெயிக்க முடியலையே, என் வாழ்க்கையில் நான் ஜெயிக்கலையே, ஏன் ஜெயிக்கலை ஏன் ஜெயிக்கலைன்னு மனசில் உள்ள வேதனை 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 அடைஞ்சிட்டீங்க. ஆனால் இப்போ என்ன சொல்லுது பாருங்களா, இப்போ இந்த 2025 ராகுக்கு பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, மூணு நபர்களும், அதாவது மும்மூர்த்திகள், குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா சாஸ்திரா பரம்பொருளே. அப்போ மும்மூர்த்திகளும் உங்களை மும்மூர்த்தியோட பயிற்சி, சனி பயிற்சி, ராகுக்கு பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி. இதே இப்போ இது என்ன சொல்கிறேன்னு ஏன் இவ்வளோ விளக்கம் உங்களுக்கு சொல்கிறேன்னா, அப்போ குரு வந்து உங்களுக்கு தனுசுக்கு தனுசு ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்குறார். தனுசு ராசியவே குரு பார்க்குறார். குரு மூணாம் இடத்தை பார்க்குறார். மூணாம் இடத்துல யார் பார்க்கார்? ராகு பகவான் இருக்கார். குரு பார்க்கும்போது ராகு பகவான் பூஸ்ட் பண்ணுவார், நினைச்சதை வெற்றி அடையும். மொபைல், இன்டர்நெட்டு, தகவல் தொடர் என்ன வேணும், நகை நட்டு ஆடை ஆவரணம் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். பொய் சொல்கிறது இல்லைங்க. இப்போ இத்தனையும் சொல்கிறேன்னா ஒன்று ஒன்றா கிடைக்கும். ஒன்று மொபைல் கிடைக்கும், ஒன்று நகை அதிக அளவுக்கு வாங்க முடியல, ஓரளவுக்கு நகை நீங்கள் வாங்கி மூவ்மெண்ட் பண்ணிடுவீங்க. இதுதாங்க தனுசு ராசி தனுசு லக்கணத்துக்கு. ராகு பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கும், மூணாம் இடத்தை பார்க்கும். பாருங்க, உங்கள் ராசியே ராகு பகவான் பார்க்குறாரா? குருவும் ராகு பார்க்குறாரா? ராசி அதிபதியே பார்க்குறாரா? இதுதாங்க மெயின். அப்போ தனுசு ராசி தனுசு லக்கணத்துக்காரங்க வெற்றி வெற்றி வெற்றி, தோல்வியே இல்லை. அப்படி அந்த மறு அமைப்பில்.